தந்தைக்கு முன்னால் குரலை உசைத்து பேசுகிற தந்தையை இரண்டாம் தரமாக கணிக்கிற நீங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற நீங்கள் எல்லாம் ஒரு மனிதனா என்று கேட்கிற இனிமானிய உறவுகளே வார்த்தைகள் கவனம் வார்த்தைகள் கவனம் வார்த்தைகள்ிராகரி நடுவாசலை இழுத்து மூடுகிற அந்த பணியை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறோம் தந்தை என்ற புன்னகத்தை இழந்தவர்கள் அன்புக்குரியவர்களே இந்த உலகத்தில் அந்த உறவை மீட்டெடுக்கவே முடியாது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளை